கங்காமா விளாடுது கங்காமா, அதுக்கு கொண்டாட்டமாக இருக்குது.
பாரு. ஆ.
இங்கே வாயா தங்கம். இந்த கடையில் போய் உருண்டை வடை வாங்கிட்டு வா போ.
ஆ. உருண்டை வடையா? உருண்டை வடை தான் என்னது? உருண்டை வடை தான் அந்த அண்ணன் கொடுக்க மாட்டாங்க. சரி, பார்ப்போம், சமாளிப்போம்.
என்ன இந்த பிள்ளை உருண்டு உருண்டு வந்துக்கிட்டு இருக்கா? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. கங்காமா எந்திமா, எதுக்குமா உருண்டு உருண்டு வந்துக்கிட்டு இருக்க?
அம்மா, நீ தானேம்மா உருண்டை வடை வாங்கிட்டு வர சொன்ன.
அது கடைக்காரங்கிட்ட போய் உருண்டை வடை கேட்க வேண்டியதானே, எதுக்கு உருண்டு வர?
கடைக்காரன்னு உருண்டை வடை எப்படி தருவாங்க?
ஆ.
உளுந்த வடை தானே தருவாங்க.
இல்லடி, உருண்டை வடை, நம்ம கார வடைக்கு உருண்டை வடைன்னு சொல்லுவோம்ல, அதைத்தானே நான் வாங்கிட்டு வர சொன்னேன்.
நீ உருண்டை வடைன்னு சொன்னியா, அதனால தான் நான் வாங்கிட்டு வடை வாங்கிட்டு உருண்டு உருண்டு வந்தேன்.
அட லூசு கழுதே, கையை பாரு, பூரா சாக்கடையாக ஆயிட்டு. இந்த கையை காட்டு, எவ்வளோ சாக்கடைன்னு பாரு. இப்படியா உருண்டுட்டு வருவே நான் சொன்னேன்னு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? நான் சொன்னாலும் யோசிச்சு வாங்கிட்டு வர வேண்டாமா? வடையை பாரு, பூரா சாக்கடை. இதை எப்படி திங்க முடியும்? இது என்ன திங்க ஆகாது. இந்த வடையை கொண்டு போய் தூர போட்டுட்டு டஸ்ட்பினில், தூரம்னா தூர போடக்கூடாது, டஸ்ட்பினில் போட்டுட்டு, இங்கே பாரு, டஸ்ட்பினில் போட்டு நீ போய் நல்லா சோப் போட்டு குளிச்சுட்டு வா, சரியா? அம்மா போய் வடை வாங்கிட்டு வரேன், சரியா?